தேங்கலாம் போல நீ சும்மா இருந்தபடியா வாய வச்சு ஊது ஓதுன்னு ஊதுரே

மரியாத உனக்கு அடி பண்ணவாடி பக்கத்துல கிட்டவாடி எங்க ஊரு எங்க வேலை வாக்குறது கால் சென்டர்ல சென்டர் இல்லையா கால் சென்டர்ல என்ன என்னடி சொல்லிட்டு இருக்க அடிய திருச்சி ஐ டி கம்பெனி கால் சென்டர்ல வேணும்

நந்தவன்போல் அழகாக அம்சமாக அமைப்பாக ரொம்ப அகலமா அகலமா சுரங்க பாதையில ஏறி வர்ற மாதிரி அழகான ஒரு அமைப்பு உண்மையிலேயே பரன்மலை ஏறி காவல் பாக்குற மாதிரியே இருக்கு இன்னைக்கு அப்படி ஒரு அமைப்பான இடம் இப்படி இப்படி இந்த இடத்தை எப்படி வர்ணிக்கலாம்

என்ன பீட்டர் ஜோசப் அப்புற ஜோசப் வந்துாரு ஆமா அதனால இடத்தை வர்ணிக்கணும் எப்படி வர்ணிக்கலாம் அப்படி பாக்கும் போழுது அறிவு அதுக்கு வந்துருச்சு அவளை எங்க அனுப்பிச்சிட்டு நீ புருசனை எப்படி எப்படி இல்ல இல்ல

என்னடி புள்ளி ஊரே கீழ வந்துருச்சு மொத்தமா என்னதெல்லாம் கேக்குது ஏண்டி அம்மாவள சொல்றே வைத்தியர் என்னடி சொன்னாரு வைத்தியர் போனே மாமா அவர் விரல விட்டு பார்த்தாரு எது மாட்டான்றது போனியா இல்ல இல்ல கலக்கு பண்ணி விரல விட்டு பார்த்தாரு அப்படியா என்ன சொன்னாரு ஆடி பாடி வேலை செஞ்சா குழந்தை நல்லபடியா பிறக்கும் அப்ப அதனால பாடி பாணுங்கற ஆடு போய் புள்ள நலிவிரும் இல்ல புள்ள கீழ வந்தா கூடாது அடியில தொட்டிட்டு வச்சிருக்கா தங்கிக்குவே ஏண்டி ஒரு புள்ளியா இருந்தா அதுல தொங்கு இது பார்த்தா 10 15 புள்ள உள்ள இருக்க மாதிரி இல்லையா மூட்டை மூட்டையா தெரியல

நீ ஒரு புள்ளத்த அதிகாரி புள்ள அதனால அப்படி போய் நீ உட்காந்து நாங்க அப்படி உட்காந்ததே தான் பிரச்சனங்கறேன் சைசா சரி அப்போ மே சாமா நீ என்ன பண்ற சேர் போட்டு உட்காந்துக ஐயோ சேர் போட்டால வர மாட்டேண்டாமா அப்ப நீ படுத்துற பாயပေါ် தூங்கிடு படுத்ததே பாச்சிக்களு அப்படி தாண்டி படுத்துட்டே தெரியாம ஏங்குற இம்புட்டு வாய் பேசுறியே

அழகான பச்சிகளை ராதோ